youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல எல்லோருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருப்பது ரோஹிணி பற்றிய ரகசியங்கள் எப்போது குடும்பத்தாருக்கு தெரிய வரும் என்றுதான். ஆனால் அதை தவிர முத்து மற்றும் மீனாவுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் தான் வந்து கொண்டே இருக்கின்றது. இதனால கடுப்பான நம்ம மக்கள் இந்த நாடகத்தை கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கறத குறைச்சிக்கிட்டே வராங்க. இதனால டிஆர்பி ரேட்டிங்லும் அடி வாங்கியும் விட்டது. அதனாலேயே அதிரடியான முடிவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரோஹிணி பற்றிய ரகசியங்கள் வெளிவர போகுது. முதல்ல பிஏக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த விஷயம் இப்போ சிட்டிக்கும் தெரிந்துவிட்டது. அதனால் சிட்டி இந்த விஷயத்தை வைத்து ரோஹிணியிடமிருந்து பணம் பறிக்கலாம் என்று முதல்ல செக் வச்சு ரெண்டு லட்ச ரூபா கேட்கிறாரு. அதை எப்படியோ கொடுப்பதற்காக ரோஹிணி அங்க அங்கன்னு திருடி ஒரு மாதிரி பணத்தை செட்டில் பண்ணிட்டாரு. ஆனா மறுபடியும் சிட்டி ரோஹிணிக்கு டார்ச்சர் கொடுக்கத்தான் போகிறாரு. அந்த வகையில ரோஹிணியிடம் பணம் கேட்டு தொந்தரவு பண்ணவும் போகிறாரு. இந்த விஷயம் சிட்டியின் நண்பர் மூலம் சத்யாவுக்கு தெரிய வர வாய்ப்பும் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை, எதற்காக பணம் கொடுக்கறாங்கன்னு தெரியாம சிட்டியின் மிரட்டலுக்காக பயந்து ரோஹிணி பணம் கொடுக்கிறார் என்பது மட்டுமே தெரிய வர போகுது. இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லலான்னு முத்துவுக்கும் சத்யா தெரியப்படுத்ததான் போகிறாரு. ஏற்கனவே முத்துவுக்கு சின்ன சின்ன சந்தேகம் ரோஹிணி மேல வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ரோஹிணி பார்லர்ல வேலை தான் செய்யறாரு, ஆனா ஓனர் கிடையாது என்பது முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும் மட்டுமே தெரியும். அதே மாதிரி இப்போது வர ரோஹிணியின் அப்பாவை காட்டாமலே இருப்பது அவ்வப்போது முத்து சந்தேகப்பட்டுக்கிட்டே வராரு. அந்த வகையில தற்போது ரோஹிணியை சிட்டி மிரட்டுவதற்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க போறாரு. இன்னும் ஒரு சில நாட்கள்ல ரோஹிணி பற்றிய விஷயங்கள் வந்து வெளிவரவும் வாய்ப்பு இருக்கு. இதற்கிடையில பார்வதி வீட்டில இருந்து எடுத்த பணத்தை கமுக்கமாக வச்சு அதற்கு ஒரு டிராமாவை போட்டு பணம் கிடைத்து விட்டது என்று விஜயா மற்றும் குடும்பத்தாரையும் நம்ப வச்சிட்டாரு. அத்துடன் விஜயா கேட்டுக்கொண்டபடி மனோஜ் மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை ஏற்பாடு பண்ணி முத்துக்கிட்ட கொடுத்துட்டாரு. இதன் மூலம் முத்து கடனை அடைச்சு விட்டு மீனா அவருடைய பிசினஸை பெரிதுபடுத்தி அதன் மூலம் வர்ற லாபத்துல சம்பாதிக்க முயற்சி எடுக்கவும் போறாங்க. அடுத்த இந்த சீரியல்ல எப்படியான அப்டேட்ஸ் இருக்குன்னு நாளைக்கு பார்க்கலாம்.